மேடம் எங்கள் பொண்ணுக்கு உங்கள் காலேஜில் இடம் கிடைக்குமான்னு. என்ன குரூப்புன்னு கேட்டேன். குரூப்பா? அதெல்லாம் இல்லை மேடம். பின்ன மூன்றரை வயசு ஆகுது, மூன்றரை வயசானாலாம் காலேஜில் சேர்க்க முடியாது. அதான் தான் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். எங்கே சேர்க்கறது? பக்கத்து காம்பவுண்ட், அங்கே போங்க. நல்ல ஸ்கூலா? எங்கள் ஸ்கூல் நான் என்ன சொல்கிறது? போங்க, உங்கள் பிள்ளைக்கு தகுதியான பள்ளிக்கூடமாக இருந்தால் சேர்த்துருங்க. நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்கூல் பெரிய ஸ்கூலாக இருக்கலாம், நம்ம பிள்ளைக்கு ஏற்ற ஸ்கூலான்னு பார்க்கணும். இந்த உலகத்திலேயே சூப்பரான ஸ்கூலில் என் பையனை போட்டேன் நான். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படித்தான். அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன், ஸ்கூல் சூப்பரான ஸ்கூலு, என் பையனை சூப்பராக ஆக்கிறதுக்கான ஸ்கூல் அந்த ஸ்கூல் இல்லை. ஆனால் ஸ்கூல் சூப்பரான ஸ்கூல். தூக்கிட்டு போய் இன்னொரு ஒரு ஸ்கூலில் போட்டேன். பாண்டா மாதிரி கொடுத்தேன், பிளாக் ஜாகுவர் மாதிரி திருப்பி கொடுத்தாங்க. அது ஸ்கூல். என்கிட்ட அந்த பொண்ணு கேட்குறா, அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த அப்பா கேட்குறார். நான் போய் அங்கே கேட்குறேன், ஒரே ஒரு டவுட்டு, என் பிள்ளைக்கு அங்கே ஸ்கூல் அட்மிஷன் கிடச்சிருச்சுன்னா என் பிள்ளைக்கு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்களா? அது அந்த அம்மா அப்பா கேட்டாங்க. நான் தந்த பதில் அப்படியே சொல்கிறேன், சரியா இருக்கான்னு பாருங்க. என்ன வயசு உங்கள் பாப்பாக்கு? மூன்றரை வயசு. மூன்றரை வயசுல நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த நாட்டில் எந்த பாடத்திட்டமும் இல்லை. அப்படியே நீங்க கம்பல் பண்ணி இருக்கிற பாடத்திட்டத்தை உங்க மூன்றரை வயசு குழந்தைக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த பாப்பா லூஸ் ஆயிரும், பரவாயில்லையான்னு கேட்டேன். எதையோ நோக்கி ஓடுகிறோம் நாம். இந்த மேடைக்கு வந்த அப்புறமா ஒரு இளைஞனை நான் சந்தித்தேன். நான் சொன்னேன்ல பிளாக் ஜாகுவர், அந்த கேட்டகரியில இருக்கிற ஒரு இளைஞன். அந்த இளைஞனிடத்தில் கேட்டேன், என்ன பண்றீங்க? ஒரு அஞ்சு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறேன், அஞ்சு இன்ஸ்டிடியூஷன்ஸை நடத்துகிறேன். என்னென்ன இன்ஸ்டிடியூஷன்ஸ்? ஒரு ஸ்கூல், ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு பாலிடெக்னிக் காலேஜ், இன்னொரு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்துகிறேன். என்ன படிச்சிருக்கீங்க? எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன். எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. அப்போது நான் மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். என் தம்பியும் பெரிய அதே மாதிரி எம்டி படிச்சிருக்காரு மருத்துவத்தில். அவரும் இந்த மாதிரியான அஞ்சு ஸ்கூல்ஸையும் பார்த்துக்கிறாரு. வேற யாரும் இல்லை, உங்கள் ஸ்கூல் மேனேஜிங் டைரக்டரும் உங்கள் ஸ்கூல் சேர்மனும் தான்.
இந்த உலகமே டாக்டர் ஆகணும்னு துடிக்குது. ரெண்டு டாக்டர் படிச்சுட்டு என் துறை டாக்டர் துறை இல்லை, இந்த கல்வித்துறையை நிர்வகிப்பதுதான் என் வேலை என்று அந்த இரண்டு இளைஞர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஆயிரக்கணக்கானவருக்கு படிப்புக்கான சூழல் அமையப்பெற்றிருக்கிறது.